தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த தீர்த்த யாத்திரை பர்வம், பாண்டவர்கள் வந்து அர்ஜுனன் தவிர லோமச மகரிஷியுடன் ஏராளமான தீர்த்தங்களுக்கு சென்று வருகின்றார்கள். அப்போ அங்கு இருக்கின்ற சரித்திரங்களை பற்றியும் லோமச மகரிஷி பாண்டவர்களுக்கு கூறி வருகின்றார். இப்போ அந்த கந்தமாதன பர்வத்தில் இருக்கும் பொழுது அந்த சௌகந்திக மலர் இது வந்து காத்துல அடிச்சுட்டு திரௌபதி கையில வருகின்றது. அதை பார்த்த உடனே திரௌபதி வந்து பீமன் கிட்ட சொல்றா, இந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய மலர்கள் வேணும், ஏன்னா அந்த காமியக வனத்துக்கு நாம போகும்போது அங்க வந்து இதெல்லாம் வைக்கணும்னு பார்க்கறேன் அப்படின்றா. அதனால பீமன் வந்து அந்த சௌகந்திக மலர்களை தேடி போகின்றான். இதுதான் வந்து இவர்களுடைய அந்த தீர்த்த யாத்திரை பர்வத்தில் கடைசி பகுதியாக இருக்க போகின்றது. அப்போ அங்கே ஹனுமனை சந்திக்கின்றார். அதற்கு பிறகு ஹனுமன் சொல்கிறார், இந்த இடத்துல தான் அந்த சௌகந்திக மலர்கள் இருக்கின்றன, ஒரு நதி, அதை ஓடைன்னு சொல்றாங்க. அப்போ அந்த இடத்தை தேடிக்கொண்டு பீமன் போறான். அங்கே போகும்போது அந்த ஒரு ஓடையை பார்க்குறான். ரொம்ப அற்புதமாக இருக்கு. அந்த ஏராளமான சௌகந்திக மலர்கள் அதில் பூத்து குலுங்குகின்றன. அந்த புஷ்பங்களையும் அந்த ஓடையும் பாதுகாப்பதற்கு ஏராளமான யக்ஷர்கள், ராட்சசர்கள் இருக்கின்றார்கள். இப்போ இவங்கெல்லாம் அந்த பீமனை பார்க்குறாங்க. பீமன் வந்து அந்த ஓடையில தண்ணி வந்து அப்படி ஒரு தூய்மையாக இருக்கின்றது. அதை வேற வந்து அவன் பருகுகின்றான். இப்போ அவனுடைய கோலத்தை பார்க்குறாங்க அந்த ராட்சசர்கள்லாம். மான் தோலை உடுத்தி இருக்கின்றான், ஆனால் ஆயுதங்களை எல்லாம் வச்சிருக்கான். இப்போ இவங்களுக்கு புரியல, மான் தோலை உடுத்தினா அது ஒரு முனிவராக இருக்க வேண்டும், ஆனால் கையில் ஆயுதம் வச்சிருக்கானே, இது என்ன ரெண்டும் கலந்துருக்க அப்படின்ட்டு அந்த ராட்சசர்கள் கேட்குறாங்க. நீ யாருப்பா, இந்த முனிவர் வேஷத்துல இருக்க, ஆனால் கையில் ஆயுதங்களையும் வச்சிருக்க, நீ எதுக்காக இவங்க வந்திருக்க சொல்லு அப்படின்றாங்க. அப்போ பீமன் சொல்றான், ராட்சசர்களே, நான் வந்து மகாராஜா பாண்டு இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் பீமசேனன் அப்படின்றது என் பேரு. அந்த தர்மராஜருக்கு அடுத்தது பிறந்தவன். அது எங்களுடைய சகோதரர்களோட இங்கே பத்ரிக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து பாஞ்சாலிக்கு எனக்கு நல்லா தெரியும், இந்த இடத்துலேருந்து தான் ஒரு சௌகந்திக மலர் அங்கே வந்து அடித்து கொண்டு வரப்பட்டது. அவ வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி சௌகந்திக மலர்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறா. அதனால அந்த சௌகந்திக மலர்களை இதை பறிச்சுட்டு போறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்றான்.
இந்த ராட்சசர்கள் சொல்றாங்க, இல்லை இல்லை, நாங்கள் வந்து அரசர் கட்டளைப்படி இதை இங்கே பாதுகாப்பதற்காக இருக்கோம், நாங்கள்லாம் வந்து நீ இதை கொண்டு போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றாங்க. பீமன் அதை கேட்கல. அதுக்கப்புறம் அந்த ஏராளமான ராட்சசர்கள் பீமன் ரெண்டு பேருக்கும் வந்து பயங்கர யுத்தம் நடைபெறுகின்றது. அதில் பார்த்தீங்கன்னா பீமனுடைய பராக்கிரத்தை பற்றி நம்ம சொல்லணுமா? அந்த கதையால் போட்டு அடி அடி அடிக்கிறான், கழுத்தை பிளக்கிறான், அப்படியே தூக்கி வீசி அடிக்கிறான். இதில் வந்து ஏராளமான ராட்சசர்கள் கொல்லப்படுகின்றனர். மிச்சம் மீதி இருக்கவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, குபேரன் கிட்ட போய் கதறுகின்றார்கள். ஆனால் ஒன்று, அங்கே வந்து நடந்ததை அப்படியே சொல்கிறாங்களாம். இந்த மாதிரி வந்து பீமசேனன் அப்படின்னு ஒருத்தன் வந்திருக்கான், இந்த சௌகந்திக மலர்கள்லாம் பறிச்சுட்டு போனோம்னு சொன்னால் நாங்கள் வந்து இல்லை இல்லை, மகாராஜா உத்தரவுப்படி நாங்கள் இங்கே காவல் காத்துட்ருக்கோம், இது மாதிரிலாம் வந்து அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னோம். சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. அதில் வந்து எல்லாரையும் போட்டு அடித்து தம்சம் பண்ணிட்டு இருக்கான், நிறைய பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இந்த ராட்சசர்கள்லாம் சொன்னதை கேட்ட உடனே குபேரன் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, இல்லை இல்லை, அது எனக்கு தெரியும், அவன் வந்து எவ்வளவு புஷ்பத்தை பறிச்சுட்டு போனோம்னு நினைக்கிறானோ அவ்வளவும் பறிச்சுட்டு போட்டோம், நீங்கள் வந்து அவனை தடை செய்யாதீர்கள் அப்படின்றான். உடனே இவங்களும் இங்கே திரும்பி வந்துடுறாங்க. வந்துட்டு மற்ற ராட்சசர்கள் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை, ராஜா அனுமதி கொடுத்துட்டார், இவர் வந்து எவ்வளவு புஷ்பங்களை எல்லாம் பறித்து கொண்டு செல்லலாம் அப்படின்னு. இதற்கிடையில் இவங்க இங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்தில் அப்படியே அந்த சூரியன் வந்து அந்த சூரிய கிரகணத்தும் போது மறைக்கப்படுகின்றது பாருங்க, அந்த மாதிரி மறைக்கப்படுகின்றதாம், என்னென்னவோ பெருங்காற்று வீசுகின்றதாம், நிறைய இந்த கெட்ட சகுனங்கள்லாம் தோன்றுகின்றன. எங்கன்னா அங்கே தர்மர், சகதேவன், நகுலன், திரௌபதி இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல. இதையெல்லாம் பார்த்த உடனே தர்மராஜருக்கு ஏதோ கவலை தோன்றுகின்றது. அவர் சகோதரர்களை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரியான உத்பாதங்கள் இதெல்லாம் வந்து யுத்தத்தை குறிக்கும், எனக்கு என்னவோ வந்து நம்மை யாரோ அவமதிக்க போகிறான் அப்படின்னு தோணுது. இந்த யுத்தத்துல கொடிய மதம் கொண்ட பாண்டவர்களே, யாரு சகோதரர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் வந்து மங்களம் உண்டாகட்டும், இது வந்து நம்முடைய வீரத்தை காட்டுவதற்கு நேரம் அப்படின்றது நல்லா தெரியுதுன்றாரு. அதுக்கப்புறம் சுத்தி முத்தி பார்க்கறாரு, அங்க பீமன் இல்லை. உடனே பாஞ்சாலியை பார்த்து கேட்கிறாரு, பாஞ்சாலி பீமனை காணமே, எப்பவுமே வந்து அந்த சண்டை போடணும் சாகசம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற பீமன் இப்ப என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கான், இல்ல வேற ஏதாவது சாகசத்தை செஞ்சிட்டு இருக்கானா? இப்போ இந்த மாதிரி வந்து சகுனங்கள் இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய யுத்தம் அப்படின்றத காண்பிக்கின்றது. இந்த நேரத்துல அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்கிறார். அப்போ பாஞ்சாலி சொல்றா, ராஜா இந்த மாதிரி காத்துல வந்து ஒரு சௌகந்திக புஷ்பம்னு ஒன்று அடித்து கொண்டு வந்து என் கையில் விழுந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் நான் வந்து அதை பீமன் கிட்ட கொடுத்தேன். கொடுத்துட்டு இது மாதிரி இன்னும் நிறைய புஷ்பங்கள் இருந்தது அப்படின்னா அதையெல்லாம் நீங்கள் பறிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொன்னேன். சரி, நான் அந்த புஷ்பத்து மேலே ஆசைப்பட்டுட்டனே அப்படின்றதுக்காக அந்த பூக்களை எல்லாம் கொண்டு வருவதற்காக இங்கேருந்து வடகிழக்கு திசையை நோக்கி அவர் சென்றார் அப்படின்றார். இதை கேட்ட உடனே தர்மர் சொல்றாரு, பீமன் எந்த வழியில போனானோ அந்த வழியிலேயே நாமெல்லாம் ரொம்ப வேகமாக போனோம். இந்த களைத்தவர்கள், அதுக்கப்புறம் இளைத்தவர்கள், அப்படிப்பட்ட பிராமணர்கள் அவங்கள வந்து ராட்சசர்கள் தூக்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கடோத்கஜனை கூப்பிடுறார். கடோத்கஜா, நீ என்ன பண்ற, திரௌபதி அவளை வந்து நீ தூக்கிக்கோ. ஆனா பீமன் இங்கேருந்து வந்து ரொம்ப தூரம் போயிட்டு இருப்பான். ஏன்னா அவன் வந்து வாயு புத்திரன் இல்லையா. அதனால ராட்சசர்களே உங்களுடைய பலத்தினால அவனை வந்து வேகமா நம்ம பின்தொடர்ந்து போனோம் அப்படின்றார். உடனே ராட்சசர்கள் கடோத்கஜன் இவங்களை வந்து ரொம்ப சந்தோஷமா லோமச மகரிஷி, அதுக்கப்புறம் அந்த பாண்டவர்கள், திரௌபதி, அந்த இளைத்து களைத்திருந்த பிராமணர்கள் எல்லாரையும் தூக்கி கொண்டு அந்த சௌகந்திக மலர் அது இருக்கின்ற அந்த நதி, அந்த இடம் வந்து கடோத்கஜனுக்கு தெரியுமா. ஏற்கனவே அவங்க வேகமாக போகக்கூடியவர்கள், போதாக்குறைக்கு இப்போ அந்த இடமும் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது ரொம்ப சீக்கிரமாக அங்கே போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா அதுக்குள்ளே சண்டையெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இந்த மிச்சம் இருந்த ராட்சசர்களும் குபேரனை போய் பார்த்து அவர் வந்து ஆமாம் ஆமாம் பறிச்சுட்டு போட்டோன்னு உத்தரவு கொடுத்தோடனே இங்கே திரும்பி வந்துட்டாங்க. அந்த இடத்துல பீமன் வந்து அந்த ஓடையின் கரையில் நிற்கிறான். அதே மாதிரி ஏராளமான ராட்சசர்கள் அப்படியே கழுத்து உடைஞ்சி தொடை கை அதெல்லாம் பிளக்கப்பட்டு அப்படி நொறுக்கப்பட்ட யக்ஷர்கள் அவங்கெல்லாம் கீழே கிடக்கிறாங்க. அந்த பீமன் அப்போ எப்படி இருக்கானா, அப்படியே அந்த உதட்டை கடித்து கொண்டு அப்படியே ரெண்டு கையிலானாலையும் அந்த கதையை ஓங்கி சுத்திட்டு அதை பார்த்த உடனே தர்மர் பீமன் கிட்ட போயிட்டு அவனை கட்டி தழுவி கொண்டு, அப்பா உனக்கு மங்களம் உண்டாகட்டும், இந்த சாகசத்தை ஏன் செஞ்ச? இந்த பாரு, எனக்கு வந்து பிரியமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சியானா மறுபடியும் இந்த மாதிரி செய்யாதே அப்படின்னாரு. இப்படி உபதேசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஓடையில் அங்கே வந்து அந்த தாமரை மலர் அதெல்லாம் பறித்து கொண்டு ஓடையில் கொஞ்ச நேரம் விளையாடுகின்றார்கள். அப்போது அந்த உயிருடன் தப்பி அந்த ராட்சசர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்தவங்க அங்கே லோமசர், அதுக்கப்புறமா வந்து தர்மன், நகுலன், சகாதேவன் இவங்களை வந்து பார்த்து வணங்கி தர்மராஜர் அவங்களுக்கு வந்து நல்ல வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு. அதை கேட்டு மனத்தெளிவை அடைகின்றார்கள். அதுக்கப்புறம் அந்த ராட்சசர்கள் குபேரன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து பாண்டவர்கள் மீதி தர்மராஜன் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கந்தமாதன பர்வத்தின் தாழ்வரைகளில் கொஞ்ச நாள் அர்ஜுனன் வரவை எதிர்பார்த்து கொண்டு இவங்கெல்லாம் அங்கே தங்கியிருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் யுதிஷ்டர் என்ன பண்றாரு, தன்னுடைய தம்பிகளை எல்லாம் கூப்பிட்டு அங்கே இருக்க பிராமணர்களையும் அழைத்து, நாம் வந்து இது வரைக்கும் ஏராளமான தீர்த்த யாத்திரைக்கு போயிருக்கோம், ஏராளமான ஆசிரமங்களை பார்த்திருக்கின்றோம். அங்கெல்லாம் வந்து அந்த மகரிஷிகள், அந்த ஆசிரமத்தில் வசித்தவர்கள், அவர்களுடைய சரித்திரம், இந்த மாதிரி புண்ணிய சரித்திரங்களை எல்லாம் வந்து லோமச மகரிஷி நமக்கு சொன்னார். அதையும் நாம் கேட்டோம். ஏராளமான புண்ணிய நதிகளை நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். இப்போ இந்த குபேரனுடைய இருப்பிடம், அவனுடைய மாளிகை, அதுக்கு எப்படி போறது? பீமா நீ சொல்லு, அந்த மாளிகைக்குள்ள நாம எப்படி நுழைவது, ஆலோசனை பண்ணு அப்படின்றார். ஏற்கனவே ஞாபகம் இருக்கும், ஹனுமன் சொல்றாரு, இல்லை இல்லை, இது வந்து தேவர்கள் அவங்கெல்லாம் போவதற்கான வழி, இதுல வந்து மனிதர்கள் போக முடியாது, போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதை தடுக்கிறதுக்காகத்தான் நான் இங்க இருந்தேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ யுதிஷ்டர் வந்து பீமன் கிட்ட கேட்கிறார் இல்லையா, எப்படி உள்ள போறது அப்படின்னும் போது ஒரு அசரீரி கேட்கின்றது. இந்த குபேரனுடைய இருப்பிடம் இருக்கு இல்லையா, அது வந்து அவ்வளோ சுலபத்துல அடைய முடியாது. அதனால அரசரே, அந்த அசரீரி யுதிஷ்டர்கிட்ட கூறுகின்றது, இந்த வைஸ்ரவணாசிரமத்திலிருந்து அந்த வழியிலேயே அப்படியே பத்ரி அப்படின்று பிரசித்தி பெற்ற அந்த நரநாராயண ஸ்தானத்துக்கு வந்த வழியே திரும்பி போயிடுங்க. அங்கிருந்து சித்தர்களாலும் சாரணர்களாலும் அடையப்பட்டதான விருஷபர்வானுடைய ஆசிரமத்துக்கு போங்க. அந்த ஆசிரமத்தை தாண்டி ஆர்ஷ்டிஷேனருடைய ஆசிரமத்தில் போயிட்டு நீங்க தங்கியிருங்கள் அப்படின்றாரு. அந்த இடத்திலிருந்து, அதாவது ஆர்ஷ்டிஷேனருடைய ஆசிரமத்திலிருந்து குபேரன் வசிக்கின்ற இடத்தை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு அந்த அசரீரி கூறுகின்றது. இந்த அசரீரியை கேட்ட உடனே அங்க இருந்த ரிஷிகள், பிராமணர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ அந்த தௌமியர் அவர் சொல்றாரு, பாண்டவா, இதுக்கு மேல நாம வடக்குல போவது அப்படின்றது வந்து சாத்தியமாகாது, அதனால நாம திரும்பி போகலாம் அப்படின்றாரு. யுதிஷ்டருக்கும் வந்து பெரிய ஆச்சரியம். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து கிளம்பி அந்த நரநாராயண ஆசிரமத்தை வந்தடைகின்றார்கள் பத்ரியில. அதே மாதிரி அந்த ஆசிரமத்தை வந்தடைந்து அங்கு வந்து தம்பிகள் பாஞ்சாலி, அதுக்கப்புறம் லோமசர், மற்ற மகரிஷிகள், பிராமணர்கள் இவர்களுடன் சுகமாக வசித்து வருகின்றார் யுதிஷ்டர். இத்துடன் அந்த தீர்த்த யாத்ரா பருவம் முற்றுகின்றது. வனப்பருவத்தில் அடுத்த பகுதியை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.